வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. கதறி அழுத முத்துக்குமரன் நான் சொல்கிற ப்ரோ அப்படின்னா அதான் அது என்ன ஏதுன்னு வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ மறக்காமல் வந்து வழக்கம் போல் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் உங்களுக்கு சொன்ன டார்கெட் தான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கேன். பட் பரவாயில்ல, இந்த ஒரு வாரம் தான். ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் பண்ண வேண்டிய வேலைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லைக்கை போட்டுக்கோங்க. ஒன் கே லைக் டார்கெட்டு ஒரு சில வீடியோ நடக்குது, பட் பரவாயில்ல. அதே மாதிரி கமெண்ட்டு ஆக்குப்பை, அதாவது அதர் ஃபேண்டம் வந்து உள்ளே வரவே கூடாது. ஜென்யூனான ஃபேன்ஸ் வரலாம், பட் இந்த ஹேட்ரட் நம்ம வந்து சொல்கிறோம்ல, யாரும் நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பண்ணுறாங்களே அவங்க மட்டும் உள்ளே வர விடாதீங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக சூழ்ந்துருங்க, எம்கே ஆர்மிஸ் யூனிட்டியாக இருப்போம், ஓகேவா? முத்துக்குமரன் ஏன் உடஞ்சி அழுதார் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பட் என்ன நடந்துச்சு சண்டே எபிசோடில் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசிடலாம் அப்படி தான் அந்த ஒரு வீடியோ. ரொம்ப டீட்டெயிலாக பேச மாட்டேன், பயப்படாதீங்க, ஃபோர் மினிட்ஸ் தான். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தீபாவோட எவிக்டன் எவிக்ஷன் ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் சேனலில். பட் அது இன்னும் என்ன ஆச்சிருக்குன்னா, அந்த எல்லாம் வெளியில் உட்கார வச்சு அது இன்னொன்று ஃபினாலே வேறு வரப்போதா. ஸோ இந்த டயத்தில் வந்து எல்லாருமே அதிர்ச்சி, எல்லாமே வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அது வந்து ப்ரொமோ டூவில் பார்க்கும்போது தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் ஃப்ரேம் வச்சிருப்பாங்க. பவித்ராலாம் என்ன அது நான் இருக்கேனா அப்படிங்கிற மாதிரிலாம் ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கும்போது முத்து மட்டும் கை தலையில வச்சு ஐயோ அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருப்பாரு. ரொம்பவே பிரேக் ஆகிட்டாராம், ரொம்ப உடஞ்சி அவ்வளோ கத்தி அழுதாராம். சொல்லப்போனால் Sachana மஞ்சரிக்கு அப்புறம் வந்து ரொம்ப அழுது Deepak மட்டும்தான். மற்றவங்களாம் வந்து ஒரு சில பேர் எல்லாத்துக்கும் அழுவாங்க, உங்களுக்கு தெரியும். யாரு பண்ணாலும் ஒரு ஆள் அழுகுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. பட் குமரன் அழுதா மட்டும் அது ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். ஏன் ப்ரோ குமரன் அழுகுறத மட்டும் எல்லாரும் நோட் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லா இடங்களையும் அழுகுறாங்க, குமரன் கிடையாது. அது தேவைப்படும் இடம், அது அது உள்ளேருந்து வர, அது ஃபீலிங்ஸுங்கிறது உள்ளேருந்து வர்றது. கேமரா ஃபோக்கஸ் பண்ணுது. இன்னைக்கு வந்து சண்டே எபிசோடு, சாட்டர்டே எபிசோடு இன்னும் பூமாவும் அழுதா அந்த மாதிரி அழுகுற ஆளு குமரன் கிடையாது. அது அவன் அவன் ப்ரோக் ஆகிறங்கிறது ரொம்ப ரேரான மூமெண்ட். அப்படி அகைன் ப்ரோக் ஆனதான் தீபகோட எவிக்ஷன். ஸோ அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கும்போது. இன்னும் இன்னைக்கு எபிசோட் பார்க்க போகிறேன் நீங்கள்லாம் ரொம்ப கஷ்டம். அப்போ நீ பார்க்க மாட்டேன்னா இன்னைக்கு நான் பார்க்க மாட்டேன், சீரியஸாக பார்க்க மாட்டேன். எவிக்ஷன் முன்னாடி வரையும் பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் பார்க்க மாட்டேன். ட்விட்டரில் வரும்போது நான் கொஞ்சம் என் மைண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கப்போ நான் பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி தான் நான். ஏன்னா குமரன் உடஞ்சா நான் உடஞ்சிருவேன், அது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது தெரில என்ன நடக்க போகுது அப்படிங்க. ஐ மீன் இதுக்கப்புறம் ஓகேவா. ஸோ இதுக்கப்புறம் வந்து மிட் வீக் எவிஷன் அண்ட் வந்து ஃபைனலிஸ்ட் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. மண்டேலேருந்து எக்ஸ் கண்டஸ்டன் இன்னும் எட்டு பேர் உள்ளே வர போகிறாங்க. இவங்கெல்லாம் போகவே மாட்டாங்களா ப்ரோ, தயவுசெய்து அனுப்புங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களாம் வர வியாழக்கிழமை, அதாவது நம்மளுக்கு வியாழக்கிழமைங்கும் போது அவங்க கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் ஒன்பது தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து டின்னர், ஃபோட்டோ மெமரி, அப்புறம் வந்து டாஸ்க் ரிவைன் ஏதாச்சும் ஒன்று வச்சாலும் வைப்பாங்க, சின்னதாக வைப்பானுங்க. அப்புறம் வந்து சூப்பர் சிங்கர்லேருந்து வந்து பாட்டு வாசித்து எல்லாரையும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவானுங்க. அப்புறம் ஏவி போட்டு காட்டுவானுங்க. இப்போ ஓவரால் ஏவி, அதாவது கெஸ்டெல்லாம் உட்கார வச்சுட்டு அவங்க எல்லாரும் ஒன்று பண்ணியிருப்பாங்களா, அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அந்த ஏவி இருக்கும். ஆர் மேக்ஸிமம் வந்து fifteen minutes or minimum ten minutes வந்து அந்த ஏவி இருக்கும்.
இல்லை இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் கூட கட் பண்ணி போடலாம். அந்த ஏவியில் ஒவ்வொருத்தவங்களும் பண்ணதை வச்சு அதுக்கு ஒரு ரியாக்ஷனோ இல்லை ரிப்ளையோ கொடுக்குற மாதிரி கூட டாஸ்க் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. இது எல்லாம் தான் இந்த வருகின்ற வாரம் நடக்க போகுது. இதில் ஃபஸ்ட்டு ஃபினால் செகண்ட் ஃபினால்ஸ்லாம் வந்து மேபி தேர்ஸ்டேல biggboss அனௌன்ஸ் பண்ணலாம். சேதுபதி அனௌன்ஸ் பண்ணாமல் biggboss அனௌன்ஸ் பண்ணலாம். ஆர் டேரெக்டாக வந்து அவங்க ஃபைனல் அப்படின்னு கூட போகலாம். ஸோ எல்லாமே வந்து இந்த வாரம் நடக்க இருக்கிறது. ஸோ அதனால் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நகம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு சர்ப்ரைஸ் அப்கமிங்கில் வந்துக்கிட்டே இருக்குது. பொங்கல் செலிப்ரேஷன் வேறு கொண்டாட போகிறாங்க. ஸோ அதனால் finalist celebration and Pongal celebration கொண்டாட போகிறாங்க. அதனால் ரெடியாக இருந்துக்கோங்க. இந்த வாரம் தான் நம்ம எம்கே ஆர்மிஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். நீ ஏன்டா இவ்வளோ டல்லாக இருக்கேன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த்து கொஞ்சம் இதாக இருக்குது இன்னைக்கு, ஓகேவா? உடம்பு கொஞ்சம் சரியில்லை. ஸோ அதனால் இப்படி இருக்கேன். அதனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போல்டாக கெத்தாக இருங்க. இந்த வாரம் விட்டுறாதீங்க. நிறைய ப்ரொவோக்கிங் நடக்கும், நிறைய ட்ரிகர் நடக்கும். எனக்கே நடக்குது, என்னை கூட உள்ளவங்களே குத்துறானுங்க, பிரச்சனை இல்லை. But I am strong. நான் வந்து என்றைக்குமே எம்கே விட்டு முத்துக்குமரனை விட்டு கொடுக்க மாட்டேன். ஏதாச்சும் ட்ரிகர் பண்ணால் இவன் விட்டுட்டு போயிடுவான், எம் ஆர்மியை விட்டுட்டு போயிடுவான், இல்லை எதுவும் பண்ண மாட்டான், அந்த மாதிரிலாம் பண்ணுறானுங்க அவன் சுயநலத்துக்காக. ஸோ நான் அது ஏன்ட்ட நடக்காது, நான் பார்த்துட்டேன் பல சீசனாக. அதனால் I am strong. அதே மாதிரி நீங்களும் ஸ்ட்ராங்காக இருங்க. எவ்வளோ ப்ரோவோக் எவ்வளோ இது பண்ணாலும் எம்கே மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. ஸோ do your work, ஓகேவா? இந்த வாரம் மட்டும்தான் நம்ம biggboss ஆடியன்ஸாக muthukumaran ஃபேனாக நம்ம வந்து இருக்க, muthukumaran ஃபேன்ஸாக எல்லா நாளும் இருக்க போகிறோம், எல்லா வருடமும் இருக்க போகிறோம். இது ஒரு பிபி ஆடியன்ஸாக இது ஒரு வாரம் தான் நம்ம கையில் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓட் போடுங்க, முத்துக்குமரனை பற்றி பேசுங்க, ஷேர் பண்ணுங்க, முத்துக்குமரனை பற்றி கமெண்ட்டு போடுங்க. யார் முத்துக்குமரனுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க, யார் Soundarya வோட பிஆர் கும்பல் யூடியூப் சேனலும் அங்கே நூறு கமெண்ட்டு முத்துக்குமரன் கமெண்ட்டு அடிங்க, அவங்க மிரண்டுருவாங்க, அவ்வளோதான். யூடியூப்லேருந்து இன்ஸ்டாலேருந்து ட்விட்டர்லேருந்து எல்லா ப்ரொமோலையும் muthukumaran நம்ம கமெண்ட்டை தெறிக்க விடுங்க, விட்டுறாதீங்க. அதான் மஸ்ட், ஓகேவா? ஸோ நான் அந்த வேலையில் இருக்கேன். அண்ட் நாளைக்கு அண்ட் சூப்பரான வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் இந்த உங்களோட விடைபெறுவது உங்களுக்கு பாய், சி அகைன்.